வணக்கம், நான் உங்கள் BKK in life designs with BKK. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம நகைக்கடையை முதல்ல திறந்துருவோம், ஓகேங்களா? இந்த பெண்டன்ட் வந்து ஜுகல் கிஷோர்லேருந்து ரூபி, அன்கட் டைமண்ட், பீட்ஸ், அப்புறம் வந்து முத்து. இந்த பீட்ஸ் எல்லாம் ஒரிஜினல் பீட்ஸ், எமரல்ட் பீட்ஸ் அப்படிம்பாங்க. அது நடுவில் சின்ன கோல்டு பூ, அது மேலே ஒரு பூ. அடுத்தது அவங்களோட நெக்லஸை பார்ப்போம். இந்த அழகான நெக்லஸுங்க, பச்சை சிகப்பு எல்லாம் கலந்தது. அதை எடுத்து உங்களுக்கு இந்த அழகான நெக்லஸ் பாருங்கள். நடுவில் ஒரு பெண்டன்ட்டு, அப்புறம் ஒரு பச்சை, மேலே வந்து மயில் போட்டிருக்காங்க. இந்த மயில் பாருங்கள், மயில் மயிலாக மேலே இணைச்சிட்டு கீழே ஒரு முகப்பில் சிகப்பு, இன்னொரு முகப்பில் பச்சை, ஜேடு பீட்ஸும் முத்துமா சேர்ந்த ஒரு செயின். இது கிட்டத்தட்ட ஒரு இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் ரெண்டு இருக்குது. இதுதான் அந்த நெக்லஸ். புது முழு உருவமும் ஜுகல் கிஷோர் சச்சி பிரோட். நிறைய பேர் கேட்டாங்க, இன்னும் எத்தனை பவுன் வச்சுருக்கீங்கன்னு. இது என்னுடைய பவுனே கிடையாது, கடையிலேருந்து உங்களுக்கு மாடல் காமிக்கிறதுக்காக நான் கொண்டு வந்தது. இன்றைக்கு பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஓர் இரவுக்குள்ளே மேனிஃபெஸ்ட் பண்ணி மறுநாளைக்கு நடக்குமா அப்படின்னு சும்மா எனக்கு நானே ஒரு டெஸ்ட் வச்சு இன்றைக்கி ஒரு டெஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கிட்டே இருக்கேன் நடக்குதா என்ன விஷயம்னு. நாம் வந்து நிறைய மந்திர உச்சாடனம் பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த மந்திரம் பேசும்போதெல்லாம் அதில் ஒரு அதிர்வலை ஏற்படும். இந்த குபேரனை பற்றி யச்சாய குபேராய வைஷ்ணவராய அப்படின்னு வருது இல்லை, அந்த அந்த ஒவ்வொரு அதிர்வலை, ஒவ்வொரு வார்த்தைக்கும் எதிரொலி இருக்கும். நமஸ்தே து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே, அந்த லக்ஷ்மி பற்றி மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்னு சொல்கிறோம் நம்ம ஹிந்துவில். அதே மாதிரி குரான்லேயும் நிறைய வார்த்தைகள், அந்த வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த பாங்கு சொல்லும்போதோ அந்த திருக்குரானை படிக்கும்போதோ அதில் வந்து அவ்வளோ எனர்ஜி இருக்குது அந்த வார்த்தைகளில். அதே மாதிரி தான் பைபிள் படிக்கும்போதும் அதிலும் நிறைய விஷயங்கள், நிறைய நிறைய விஷயங்கள் அதிர்வலையை உண்டுபடுத்தும். நான் எப்போவுமே இந்த ஜெபேஸோட ப்ரேயர் படிச்சுட்டே இருப்பேன் நான், புரிஞ்சுதா? ஜெபேஸோட ப்ரேயர் படிக்கும்போது எனக்கு என்ன பிடிக்கும்னா, இவன் இப்படி இருந்தால் கடவுள் அவனை இப்படி கொண்டு வந்தார், இவன் இப்படி இருந்தால் கடவுள் அவனுக்கு இது நல்லது செய்தார் அப்படின்னு சொல்லி தான் அதில் வரும் அந்த ஜெபேஸ் ப்ரேயரில். அது ரொம்ப அருமையான ப்ரேயர். அந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரேயர்லேயும் ஒவ்வொரு மந்திர உச்சாரணத்திலையும் அதிர்வலை உண்டு பண்ணக்கூடிய சக்தி உள்ளது. நாம் செல்வ செழிப்பு பற்றி பேசுவோம். செல்வ செழிப்பு என்பது பணம் மாத்திரமல்ல, பொருள் மாத்திரமல்ல, 16 வகையான செல்வங்களை கொண்டது தான் வாழ்க்கை. ஒருத்தரை ஆசீர்வதிக்கும் போது 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்கனா 16 குழந்தை பெற்றுக்கொண்டு இல்லை, 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த தாத்பரியமே. ஸோ நாம் என்ன பண்ணுவோன்னா, மென்டலாக இதை எப்படி நாம் கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல மனசை ஒருநிலைப்படுத்தணும். அப்படியே சமாதானமாக்கி நிதானமாக மூச்சை நல்லா விட்டு எல்லா குப்பையும் மண்டையிலேருந்து வெளியில் போட்டு ஒரு நல்ல ப்ரீத் இன் ப்ரீத் அவுட். இது வந்து ஒரு நாள் நைட் உட்காந்து இதை செஞ்சு பாருங்கள். Breathe in and breathe out, breathe in. மனம் சமநிலை அடைய நேரத்தை அந்த ஆக்சிஜன் இழுக்க இழுக்க திரும்பி வெளியில் வெளியில் விட அது தானாக ஒரு சமநிலைக்கு உண்டாகும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வேண்டுறோம், நமக்கு இது வேணும் அது வேணும்னு. ஆனால் பிரபஞ்சமே சில டைம் நம்ம கண்ணு முன்னாடி சில விஷயங்களை கொண்டு வந்து காட்டும், வழி காட்டும். உனக்கு என்ன தேவை, இது எப்படி வாங்கணும் அப்படி அசரீரியாக காதில் விஷயங்கள் விழும். நிறைய விஷயங்கள் நம் காதில் விழும், கண்ணால் பார்ப்போம், வாயால் யாராவது சொல்லி நாம் கேட்டுட்ருப்போம். நம் கண் முன்னாடி சில விஷயங்கள் நடந்துவிடும். அதுதான் வழிகாட்டுதல். அந்த வழிகாட்டுதலை நாம் பிடிக்கணும்னா மனம் வந்து பொங்கிட்டே இருக்கக்கூடாது, அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. இது இப்படி அது அப்படி அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. எப்போவுமே மனசை ஒருநிலைப்படுத்தி நிம்மதியாக இருக்க பார்க்கணும். மனம் அமைதி அடைய அடைய உணர்வு வெளிப்படும். அந்த உணர்வு வெளிப்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வேணுங்கிற தேவைகளை நாம் புரிந்து கொள்வோம். புரிந்து கொண்டவுடன் நாம் செய்ய வேண்டிய செயல், இதை புரிந்து கொண்டவுடன் ஒன்றே ஒன்று தான், நமக்கு என்ன தேவை, என்ன தேவை என்பதை தெளிவாக மனதில் நினைத்து உணர்வுகளை ஊட்டி அதை நினைத்து கொண்டே இருக்க ஒரு 10 நிமிஷம் நினச்சிக்கோங்க. I need money, I need money. அது நினச்ச உடனே அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஒரு 10 லட்சம் பணம் வேணும்னு வச்சுக்கோங்க. அந்த 10 லட்சம் பணம் வந்தால் அதனால் ஆகக்கூடிய காரியங்கள் அதெல்லாம், இது முடிஞ்சு போச்சு, அது முடிஞ்சு போச்சு, இதை கொடுத்தோம், அதை வாங்கினோம், இந்த கடனை அடைச்சோம் அப்படின்னு சொல்லி லைனாக ஒவ்வொன்றா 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 நீங்கள் நினச்சி பார்க்கணும். அதோட செயின் ஆஃப் ரியாக்ஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஒரு ஆக்ஷனுக்கு இப்போ கல்லை போட்டோம்னா ரிப்பிள் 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 ரிப்பிளாக வரும். அதே போல் இந்த பொருள், இந்த விஷயம் உங்களுக்கு நடந்தால் தண்ணியில் சுற்றுகின்ற அந்த ரிப்பிள் ரியாக்ஷன்ஸ், அதே போல் இந்த காரியம் நடந்தால், இந்த வேலை கிடைச்சா எனக்கு அடுத்தது என்ன நடக்கும், என்ன நடக்கும், கல்யாணம் நடக்கும், காட்சி நடக்கும், வீடு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஆகிடும். அந்த மாதிரி என்ன இன்க்ரிமெண்ட் கிடச்சா என்ன நடக்கும், வீடு கட்டினா எப்படி இருக்கும், எல்லாம் எப்படியெல்லாம் ரூமெல்லாம் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் நினச்சிக்கிட்டே நினச்சிக்கிட்டே வரணும். நீங்கள் கனவிலும் நினைக்காத அதிசயமான பயணம் இது. அப்படியே நினச்சி பயங்கர உணர்ச்சி வசப்பட்டு பயங்கர உணர்வுகளோடு அசைக்க முடியாத நம்பிக்கையோடு அதிசயமான ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் இங்கே வித்து இடுகிறீர்கள், விதைக்கிறீர்கள். இந்த எண்ணம் அதிவிரைவில் நடக்க வேண்டும் என்றால் உங்களால் மாத்திரமே முடியும். நீங்கள் நினைக்கணும், நீங்கள் வேணுங்கிற விஷயம் சொல்லணும், நீங்கள் அப்படியே அதை கொண்டு செலுத்தணும். அந்த 10 நிமிஷமும் 15 நிமிஷமும் நல்லா நினச்சி அப்படியே படுத்து காலையில் திரும்பி எழுந்த உடனே இதே ஃபுல் சீக்வன்ஸ் பண்ணிவிட்டு ஒரு புக்கில் எனக்கு 10 லட்ச ரூபாய் கிடைத்தது, இவங்களுக்கு கொடுத்தேன், இந்த நகையை மீட்டேன், இதை செஞ்சேன், அதை செஞ்சேன் அப்படின்னு லைனாக நீங்கள் செஞ்சுட்டே வரணும். ஓகேங்களா? செஞ்சுட்டே வரும்போது உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறது அத்தனையும் விரைவில் அதிவிரைவில் நடக்கும். இது எதில் டிபெண்ட்ஸ்னால், எதை நம்பி இருக்குன்னா, உங்களுடைய கற்பனை சக்தி, அசைய முடியாத நம்பிக்கை, ரெண்டு தான் இதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, நான் வீடியோ எடுக்கும்போது ஒரு தடை, நான் நேற்று நைட்டு உங்களுக்காக ஏதோ வேண்டினேன்னு சொன்னேன் இல்லையா, இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நெவில் கார்டட் அப்படின்றவரோட இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நான் எப்போவுமே உங்களுக்கு எதாவது சொல்கிறதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணி பார்த்துறது, நடக்குதா, நமக்கு நடந்தால் அவங்களுக்கும் நடக்கும் அப்படின்னு. இது நடந்தது. இப்போ வந்து அதிசயம், நான் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் முடிக்கணும், இன்றைக்கி அந்த ப்ராஜெக்டோட கையெழுத்து பத்திரம் எனக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டேன் நேற்று நைட்டு. அது முடிஞ்சால் என்ன நடக்கும் அப்படி இப்படின்னு வேண்டி நான் முடித்தேன். இப்போ வந்து இந்த வீடியோ கட் பண்ணிவிட்டு பாதியில் என்னை கூப்பிட்டாங்க. கம்ப்யூட்டரில் பார்த்தா அந்த ப்ராஜெக்ட்டு முடிஞ்சுது, கையெழுத்து போடுறதுக்கான பேப்பர் எனக்கு வந்தது அப்படின்னு சொல்லியிருக்கு. இது நிச்சயமாக உங்களுக்கும் ஜெயிக்குங்க, நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும், எனக்கு நடந்தால் உங்களுக்கு நடக்கும். எனக்கு கொஞ்சம் வயசாச்சு, யோசனை பண்ணுறேன், ஃபோக்கஸ் பண்ணுறேன், கான்சன்ட்ரேஷன் பண்ணுறேன், எல்லா விஷயமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் எனக்கு. ஆனால் உங்களுக்கு இளமை இருக்குது, வயது இருக்குது, நல்ல சூழ்நிலை இருக்குது. எனக்கு எப்போவுமே 24 மணி நேர போராட்ட வாழ்க்கை இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், அட்டன் பண்ணிகிட்டே இருப்பேன், அதை முடிச்சுட்டே வருவேன், அடுத்தது போவேன். அதுதான் நடந்துட்டு இருக்கிறதே எனக்கு. ஆனால் இப்போல்லாம் அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வந்தப்புறம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கை தான். நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி. இது உங்களுக்கு நடக்குங்க. நான் நேற்று நைட்டு செஞ்சேன், இன்னைக்கு காத்தால் எனக்கு முடிஞ்சுது. இப்போ தான் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி அந்த கையெழுத்து போட வேண்டிய எனக்கு அந்த பேப்பர் வந்து சேர்ந்து உங்கள் எல்லாருக்கும் நடக்கும். இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும், என்ன நினச்சிருந்தேன்னா, நம்ம மூளையில் ரெண்டு பாகம் இருக்குது, இடது பாகம் வலது பாகம். இடது பாகத்தை உபயோகித்து நிறைய விஷயங்கள் நாம் செய்யலாம். புரிஞ்சுதா? அந்த இடது பாகத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் வந்து ஒரு பொருளை, ஒரு மஞ்சள் கலர் பூ பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கணும். மஞ்சள் கலர் பூ பார்க்கணுன்னா அது எந்த மஞ்சள் கலர் பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, படத்தில் வந்தாலும் பரவாயில்ல, வீடியோவில் வந்தாலும் பரவாயில்ல, காரில் போகும்போது கடையில் சாமந்தி பூ பார்த்தாலும் பரவாயில்ல, ஆனால் மஞ்சள் பூ பார்க்கணும். எப்படியாவது 10 தரம் மஞ்சள் பூ பார்க்குறேன், 5 தரம் மஞ்சள் பூ பார்க்குறேன், ஒரு ஆக்டிவேட் பண்ணுங்கள் இடது பக்க மூளையை. ஆக்டிவேட் பண்ணி முடிஞ்ச உடனே அது வந்து கண்டிப்பாக பார்த்துருவீங்கங்க. ஒரு 2-3 மணி நேரத்துக்குள்ளே இவங்க கண்ணு முன்னாடி யாராவது மஞ்சள் பூ பற்றி பேசவாது பேசிடுவாங்க. அது நடந்துடும். அது நடந்து எனக்கே நடந்திருக்கு இந்த மாதிரி விஷயம். அப்படி நடந்து முடிஞ்ச உடனே நான் நினச்சிப்பேன், ஏதோ ஒரு எனக்கு எப்போவுமே கொஞ்சம் ஸ்லைட்டாக கார் பைத்தியம், பென்ஸ் பார்க்கணும், ஒரு பென்ஸு, ஒரு ஆடி, ஒரு ஷவர்லே, அந்த மாதிரி. ஷவர்லே இப்போ கிடையவே கிடையாது, ஆனால் ஷவர்லே நினச்சிப்பேன். பிளிமத், பழைய காலத்தில் நான் பிளிமத் காரில் தான் எங்கள் அப்பா காலேஜுக்கு என்ன அனுப்புவார், அந்த பிளிமத் காரு, இதெல்லாம் பற்றி நினச்சிப்பேன். அது கண்ணு முன்னாடி வந்துடும். புரிஞ்சுதா? அந்த மாதிரி இது நினச்சோடனே நீங்கள் அந்த மாதிரி வரும்பொழுது கப்புன்னு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு நினச்சிக்கோங்க, இத்தனை மணி நேரத்துக்குள்ளே எனக்கு இந்த விஷயம் நடக்குது. சின்ன விஷயம் என்ன விஷயமாக ஆரம்பிக்க, ஏன்னா அந்த இடது பக்க மூளையை நாம் டெவலப் பண்ணணும். இந்த மாதிரி யோசனை பண்ணி நடக்கிறதுக்கு டெவலப் பண்ணணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், இது நடக்குது, எனக்கு வேலையோட சம்பந்தப்பட்ட இந்த விஷயம் எனக்கு உடனடியாக தெரிகின்றது, அதி தீவிரமாக அது வேணும்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது நடந்துடும். ஒரு டைம் ஒன்று செட் பண்ணிக்கோங்க, இதுக்குள்ளே எனக்கு அதை பற்றி ஒரு ரிசல்ட்டாவது எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு, புரிஞ்சுதுங்களா? அப்படின்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக அது நடந்து முடிஞ்சிடும். புரிஞ்சுதா? அடுத்தது, நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இந்த மார்வாடி ஊர்லேருந்து அப்படியே வருவாங்க. வந்துட்டு எங்கேயாவது ஒரு உறவினர் வீட்லேயோ எங்கேயோ தங்கிட்டு ஒரு கடையில் வேலை செஞ்சு அப்படியே கொஞ்சம் நாள் போனால் இவர் பெரிய ஃபைனான்சியர் ஆகிடுவார். எப்போவுமே அவங்க கையில் காசு இருக்கும், ஃபேமிலி வந்துடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலிக்கு ரொம்ப அன்பானவங்க. அவர் பேர் தன்ராஜ் கோச்சர்னு. அவர் ஒய்ஃப்கிட்ட போய் சொல்ல, பாபி உன் இடுப்பில் இருக்க காசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடு அப்படின்னா என்ன பண்ண, ரொம்ப இன்னசென்ட்டாக இடுப்பில் இருக்கிற ஒரு 5000 10,000 இடுப்பில் சொருகி சொருகி வச்சுருப்பாங்க. பாபி அண்ணி, பாபின்னா அண்ணி, அவங்க எடுத்து இந்த வச்சுக்கோம்பாங்க. இல்லை இல்லை சும்மா கேட்டேன், இல்லை வச்சுக்கோ அப்படிம்பாங்க. அவ்வளோ அன்பு அந்த அம்மாவுக்கு. அவங்கக்கிட்ட எப்படி பணம் சேர்றதுன்னு பார்ப்போம். முதல்ல அவங்க வந்து வீடை படு சுத்தமாக வச்சுப்பாங்க. பழைய விஷயங்கள் எல்லாமே தூக்கி எறிஞ்சிருவாங்க. செருப்பு கிடையாது, உடஞ்ச சாமான் கிடையாது. ஆனால் அவங்க பழைய துணி யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, குப்பையில் தான் போடுவாங்க. எனக்கு நான் கேட்டிருக்கேன் அவங்கள, என்ன பண்ணேன், குப்பையில் போட்டு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில காசே கொடுக்க மாட்டாங்க. அடுத்தது என்னென்னா ஸ்வஸ்திக் தெரியுமா உங்களுக்கு? இப்படி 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 வந்து இப்படி இப்படி வரும் அந்த ஸ்வஸ்திக். அவங்க பூஜை அறையில் ஸ்வஸ்திக் இருக்கும். வீட்டு வாசப்படியில் ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் ஸ்வஸ்திக் இருக்கும். லாப் சுப், லாபம் சுபம் அப்படின்னு அது வேணும். அது ரெண்டையுமே அவங்க வச்சுருப்பாங்க. ஆனால் சாப்பாடு விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. அளவுக்கு அதிகமாக சாப்பிடவும் மாட்டாங்க, அளவுக்கு அதிகமாக சமைக்கவும் மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு, யாராவது விருந்தாளி போனால் தான் நல்லா சாப்பாடெல்லாம். இல்லாட்டி எனக்கு தெரிஞ்சு ஒரு ரொட்டி. அதே மாதிரி சுரேஷ் பாஃப்னான்னு ஒருத்தர் ரொம்ப நல்ல மனுஷன், சமீபத்தில் இறந்து போயிட்டார் என்னுடைய நண்பர். அவர் நானும் லஞ்சு, நான் வந்து இட்லி சாம்பார் தோசை எல்லாம் எடுத்துகிட்டு போவேன். ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா, வீட்டிலேருந்து பாபி அனுப்பியிருக்கா உனக்கு சாப்பிடு அப்படிம்பார். பார்த்தா ஒரு ஊறுகாய் 2 ரொட்டி, அப்படி தான் அவங்க இருப்பாங்க. நாம் அப்படி இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்காகவே பிறந்தோம், சோறு தான் நமக்கு முக்கியம், அது பிரச்சனையே கிடையாது. அவங்க எப்படி பணம் சேர்க்குறாங்கன்றது தான். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு தரமும் நம்ம வட்டி கொடுக்கும்போது அந்த வட்டியிலேருந்து ஒரு பகுதி காசு எடுத்து தனியாக வச்சுருவாங்க, அப்புறம் வந்து எப்போவுமே அவங்க வீட்டில் கல்லுப்பு தான் சமையலுக்கு யூஸ் பண்ணாங்க. சால்ட் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரேர். அதே மாதிரி எப்போவுமே ஒரு ஸ்வீட் வீட்டில் வச்சுப்பாங்க. இதெல்லாம் ஐஸ்வர்யத்துக்கு அடையாளம். ஸ்வீட்டெல்லாம் வீட்டில் வச்சுப்பாங்க. யார் வந்தாலும் அவங்களுக்கு வீட்டுக்கு வந்த உடனே தண்ணி கொடுத்து, அவங்களுக்கு இருக்கோ இல்லையோ அந்த பாதாம், பிஸ்தா, வால்நட் அதெல்லாம் வச்சு முன்னாடி வச்சு பல வகையான பிஸ்கெட்டை கொண்டு வந்து வச்சு கொடுப்பாங்க. புரிஞ்சுதா? இதெல்லாம் நல்ல விஷயங்கள். அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, மஞ்சள் துணியில் பச்சை கற்பூரம் ஒரு 5, ஏலக்காய் 5, சோம்பு அரை ஸ்பூன் வச்சு முடிஞ்சு பூஜை அறையில் ஒரு நாள் வச்சுட்டு, வெள்ளிக்கிழமை வச்சுட்டு சனிக்கிழமை வாசக்கதவுக்கு பின்னாடி மாட்டுவாங்க. அப்படி தாங்க அவங்க பணம் சேர்க்குறாங்க. நீங்களும் இந்த மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். பணம் முக்கியம், பணம் மாத்திரம் முக்கியம் அல்ல. புரிஞ்சுதா? இன்னொரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.